நமச்சிவாய. சிவாலயங்களுக்கு சென்று திருவாசகம் முற்றோதல் செய்து சிவபெருமானை நாம் வழிபடுகிறோம். அந்த திருவாசகத்தின் பொருள் என்ன என்று நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள். சைவ இலக்கியங்களிலேயே நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்துடன் தொடங்குவது திருவாசகம் மட்டுமே. தேனாக தித்திக்கும் திருவாசகத்தில் பல அற்புதங்கள் பொதிந்துள்ளன. மனிதன் மனிதனுக்கு சொல்ல நூல் திருக்குறள், தெய்வம் மனிதனுக்கு சொல்ல நூல் பகவத்கீதை, மனிதன் அந்த தெய்வத்திற்கே சொன்ன நூல் திருவாசகம். ஊழிக்காலத்தில் உலக உயிர்களெல்லாம் ஒடுங்கி சிவபெருமான் மட்டும் தனிமையில் இருப்பார். அப்போது தன் தனிமையை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தை தானே தம் கைப்பட எழுதி பத்திரப்படுத்தி வைத்து கொண்டாராம். இறைவன் தன் கைப்பட எழுதியதாகத்தானே என்னவோ திருவாசகத்தை பெரியவர்கள் தேன் என்கிறார்கள். தேன் தானும் கெடாது, தன்னுடன் சேர்ந்த ஒன்றையும் கெடவிடாது. அதுபோன்று திருவாசகத்தை படிப்பவர்களும் அதை அருளிய மாணிக்கவாசகரைப் போல் ஞானமடைவார்கள் என்பது திண்ணம். இந்த திருவாசகம் தோத்திரங்களிலேயே மிகவும் சிறந்தது என்கிறார் வடலூர் வள்ளலார். அதனால்தான் அவர் இந்நூலை தன் ஞான நூலாக ஏற்றதுடன் இதை ஓலையில் எழுதி தன் தலையின் மீது வைத்து கொண்டார். அத்துடன் தன் முதலிரவின் போதும் கூட முழுவதும் இதையே படித்தார். திருவாசகம் தோத்திர நூலாக இருந்தாலும் சிறந்த அர்ச்சனை மந்திரங்களாகவும் தன்னிடம் கொண்டுள்ளது. வழிபாட்டில் அர்ச்சனை செய்துவிட்டு அருட்பாடல்கள் பாடி தோத்திரம் செய்வது வழக்கம். இந்த திருவாசகத்தை பாடினால் தோத்திரம் பாடிய பலனுடன் அர்ச்சனை செய்த பலனும் கிடைக்கும். இதில் உள்ள சிவபுராணத்தில் ஈசன் அடி போற்றி, எந்தன் அடி போற்றி, ஆறாது இன்பம் அருளும் மலை போற்றி என்பது வரை 8 போற்றிகள் அமைந்துள்ளன. மேலும் இதிலுள்ள போற்றி திருவகவல் பகுதியிலும் பல போற்றிகள் இருக்கின்றன. ஆகவே இரட்டிப்பு பலனை தருவது இந்த திருவாசகம்.
துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் வாதவூர் கோமான் திருவாசகத்தை இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரையும் என்று பாடுகிறார். இதையே பேச்சு வழக்கில் திருவாசகத்திற்கு உருவாதார் எவ்வாசகத்திற்கும் உருகார் என்பார்கள். கற்போர் மனதை கரைத்து கடவுளிடம் சேர்க்கும் தன்மை மிக்கது இந்நூல். அதனால்தான் இதை முற்றோதல் என்ற பெயரில் முழுமையாக பாடுகிறோம். குறிப்பாக முதியோர்கள் தனக்கு வீடு பேறு கிடைக்க வேண்டும் என வேண்டி திருவாசகம் பாடுகிறார்கள். இறப்பு வீட்டிலும் கூட உயிரிழைத்தவர்கள் இன்னொரு பிறப்பை எடுக்காமல் இறைவனிடையே கலக்க வேண்டும் என்று திருவாசகம் பாடப்படுகிறது. இன்னொரு காரணமும் உண்டு. திருவாசகத்திற்கு பொருள் என்ன என்று கேட்டபோது, இதோ இவர்தான் இதற்கு பொருள் என்று சிதம்பரம் நடராஜ பெருமானை கைகாட்டி அவருடைய இரண்டரக் கலந்தார் மாணிக்க வாசகர். இறைவனுடன் கலந்த ஒருவர் இயற்றிய மந்திரந்தானே நம்மையும் இறைவனுடன் கலக்க வைக்கும். நாம் மட்டுமல்லாது திருவாசகத்தால் பறவைகளும் விலங்குகளும் கூட இறைவனை அடையுமாம். இதை வாட்டமிலா மாணிக்க வாசகா நின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவையர் ஜாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறு மென்னிவிற்கு நாள் அடத்தல் விடப்பாரே என்று பாடுகிறார். இதிலிருந்தே நாம் திருவாசகத்தின் பொருள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். திருவாசகம் என்பதற்கு நடராஜர் இறைவனே பொருளாக அமைந்துள்ளார் என்பது மிகச்சிறந்தது. எம்பெருமான் நாமம் சொல்வோமாக, இறைவனை போற்றி வழிபடுவோமாக. ஓம் நமச்சிவாய.